Iran Isreal இடையே மோதல் நீடித்து வரும் நிலையில் இரு நாடுகளின் ராணுவ பலம் குறித்து விளக்குகிறார் செய்தியாளர் கவியரசன்.
வணக்கம் நேயர்களே. ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான சண்டை காரணமாக மேற்காசியாவில் ஒரு பதற்றமான சூழல் நிலவி வருது. இரு நாடுகளுக்கு இடையில ஏற்கனவே பிரச்சனை இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இருந்தாலும் இப்போ ஏன் தாக்குதலை ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னா, Isreal தான் முதல்ல அட்டாக் பண்ணாங்க. அதுக்கு அவங்க சொன்ன காரணம், சர்வதேச அளவில் அணு ஆயுதங்களை தயாரிக்கிற விதிகளை Iran மீறிடுச்சு, அதனால் எங்கள் நாட்டுக்கு பாதுகாப்பு இல்லை, வேற வழியே எங்களுக்கு இல்லை, அதனால தான் இந்த தாக்குதலை தொடங்கியிருக்கோன்னு Isreal தரப்பில் சொல்லியிருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, நூற்றுக்கணக்கான ட்ரோன்களை விட்டு குறிப்பாக Isreal அணு ஆயுதங்களை எங்கே வச்சிருக்காங்களோ அல்லது எங்கே தயாரிக்கிறாங்களோ அங்கே அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க. பதிலுக்கு ஈரானும் தாக்குதலை தொடங்கி நடத்தி வருகிறது. சரி, இப்போ இந்த இரு நாடுகளில் யார் இராணுவ பலத்தில் அதிகமாக இருக்கா, யார்கிட்ட என்னென்ன பவர்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முதல்ல மக்கள் தொகையை பார்த்துடலாம். 2024 கணக்கெடுப்பின்படி ஈரானில் 8.75 கோடி, அதே நேரம் இஸ்ரேலில் 90.4 லட்சம். எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாருங்கள். 90.4 லட்சம் எங்கே இருக்குது, 8.75 கோடி எங்கே இருக்குது? கிட்டத்தட்ட 7 மடங்கு இஸ்ரேலை விட ஈரானுடைய மக்கள் தொகை அதிகமாக இருக்குது. அடுத்ததாக இராணுவ வீரர்கள். ஈரானை பொறுத்த வரைக்கும் 7.8 லட்சம் இராணுவ வீரர்கள் இருக்கிறாங்க. இதில் 5.8 லட்சம் பேர் வந்து இராணுவ வீரர்களாக பணியாற்றிட்டு வர்றாங்க. மிச்சம் 2 லட்சம் பேரை வந்து ரிசர்வ்ல வச்சுருப்பாங்க. இதில் அந்த புரட்சி படை ஒன்று இருக்கு இல்லையா, அவங்கெல்லாம் இதில் எக்ஸ்ட்ராவாக இருப்பாங்க. ஈரானை பொறுத்த வரைக்கும் இராணுவ வீரர்கள் மட்டும் இல்லாமல் Hamas, ஹவுத்தி போன்ற கிளர்ச்சியாளர்கள் கூட அவங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. அதே இஸ்ரேலுக்கு வந்தோம்னா 6.4 லட்சம் பேர் இருக்கிறாங்க. இதில் ஒரு விசித்திரமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த 6.4 லட்சம் பேரில் 1.69 லட்சம் பேரை மட்டும்தான் Isreal தற்போது இராணுவத்துக்கு பயன்படுத்திட்டு இருக்காங்க. மிச்சம் 4.65 லட்சம் பேரை ரிசர்வ்ல வச்சிருக்கிறாங்க. இது போக 8,000 பேராமிலிட்ரி ஃபோர்ஸையும் வச்சிருக்கிறாங்க. அடுத்ததாக இராணுவ பட்ஜெட். ஈரானை பொறுத்த வரைக்கும் 9.95 பில்லியன் டாலர்களை ஒதுக்குறாங்க. இஸ்ரேலை பார்த்தோம் அப்படின்னா அவங்களோட எண்ணிக்கை இதை விட அதிகமாக இருக்குது, 24 பில்லியன் டாலர்களை ஒதுக்குறாங்க. இதில் இன்னொரு விஷயம், Iran வந்து இந்த ஆயுத விற்பனையில் சம்பாதிக்கக்கூடிய பணத்தையும் இராணுவ பட்ஜெட்டுக்கு தான் ஒதுக்குறாங்க, அது கணக்கில் வரல. அடுத்ததாக போர் விமானங்கள் ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்னைக்கு வந்து வான்வழியாக தான் தாக்குதல்கள் நடக்குது. அதனால ரெண்டுலையுமே போர் விமானங்கள் மிக மிக முக்கியமானது. அப்படி பார்த்தா Iran கிட்ட 551, அதே நேரம் இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் அவங்களோட எண்ணிக்கை கொஞ்சம் மாறுது, 612 கூடுதலாகவே போர் விமானங்களை Isreal வச்சிருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா பீரங்கி.
இது இப்போ அதிகமாக யூஸ் பண்ணுறது இல்லை, ஏன்னா வான்வெளி தாக்குதல் தான் நிறைய நடக்குது. இருந்தாலும் நம்ம கவுண்டில் இருக்கிறத பார்க்கணும். ஈரானை பொறுத்த வரைக்கும் 1996 பீரங்கி வச்சுருக்கிறாங்க. அதே இஸ்ரேலுக்கு வந்தோம் அப்படின்னா 1370, அவங்கள விட இவங்க கம்மியாக தான் வச்சுருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா போர்க்கப்பல், இதுவும் ரொம்ப முக்கியமானது. ஈரானில் 101 போர்க்கப்பல்களை வச்சுருக்கிறாங்க. அதே இஸ்ரேலுக்கு வந்தோம் அப்படின்னா இந்த நம்பர் கொஞ்சம் கம்மியாகுது, 67 போர்க்கப்பல்களை வச்சுருக்கிறாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது நீர்மூழ்கி கப்பல்கள், சப்மெரின். ஈரானில் 19 இருக்குது. இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் இந்த நம்பர் மாறுது, 5 தான் வச்சுருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இவங்களோட 3 மடங்கு அதிகமாக Iran வந்து சப்மெரின்ஸை வச்சுருக்கிறாங்க. ரொம்ப முக்கியமானது அணு ஆயுதங்கள். இந்த அணு ஆயுதத்துக்காக தான் இப்போ சண்டையே நடந்துட்டுருக்கு. ஈரானை பொறுத்த வரைக்கும் 2000 கிலோமீட்டர் தொலைவு சென்று தாக்கக்கூடிய மிசைல் வச்சுருக்கிறாங்க. பேலிஸ்டிக் மிசைல்னு சொல்லுவாங்க. அதில் அணு ஆயுதத்தை வச்சு அனுப்ப முடியும். இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் 80 அணு ஆயுதங்களை அவங்க வச்சுருக்கிறாங்க. அதில் 30 குண்டு, அதாவது பாம், மிச்சம் இருக்கிற 50 வந்து அது வந்து மிசைலாக இருக்கலாம் அல்லது வேறு விதமான அணு ஆயுதங்களை அவங்க வச்சிருக்கிறாங்க. இப்போ ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது ஆயுதங்களெல்லாம் பார்த்துட்டோம். ஆனால் இந்த போர் தொடர்ந்து நீடிச்சா யாரால அதிக நாட்கள் சர்வைவ் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா இஸ்ரேலால தான் சர்வைவ் பண்ணக்கூடிய நிலைமை இருக்குது. ஏன்னா Isreal கிட்ட ரிசர்வ்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. அவங்களுடைய ரிசர்வ் வந்து $223 பில்லியன். அதே நேரம் ஈரானுக்கு வந்தோம் அப்படின்னா அவங்க 32% பணவீக்கத்தால் அவதிப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய ரிசர்வாக 33 பில்லியன் மட்டும்தான் டாலர் மட்டும்தான் அவங்க வச்சிருக்கிறாங்க. ஸோ நீண்ட நாட்கள் போரை தாங்கக்கூடிய பொருளாதார வலிமை ஈரானுக்கு கிடையாது. அதே நேரத்தில் Isreal வந்து ரொம்ப பலமாக இருக்காங்க, டெக்னாலஜி வைஸும் சரி ஃபினான்ஷியலாகவும். ஆனால் Iran அந்த அளவுக்கு இல்லை. ஏன்னா பல பொருளாதார தடைகள் ஏற்கனவே அந்த நாட்டு மேலே விதிக்கப்பட்டிருக்கு. அதனால அவங்களால எக்கனாமியை பூஸ்ட் பண்ணி கொண்டு வர முடியல. ஆனால் அப்படியே கான்ட்ராஸ்டாக இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய எக்கனாமி ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது. எனவே இந்த போர் தொடர்ந்து நீடித்தால் ஈரானால் தாக்குப்பிடிக்க முடியாது அப்படின்னு தான் வல்லுநர்கள்லாம் சொல்கிறாங்க. ஸோ இப்போதைய நிலைமையில் இந்த போரில் இஸ்ரேலோட கை தான் ஓங்கியிருக்கு.